பணமில்லாதவன் பெரியவன் ஆக முடியுமா? டாக்டர் அப்துல் கலாம் சொன்ன உண்மை காட்டும் கதை. ஒரு கிராமத்தில் பஸ் ஸ்டாண்டில் சுரேஷ் என்னும் பதினேழு வயது பையன் பழம் விற்று கொண்டு வாழ்க்கை நடத்தினான். பள்ளிக்கூடம் ஒன்பதாம் வகுப்பு வரைதான். குடும்பத்துக்கு உணவு போடவே சிரமம். ஆனா ஒரு நாள் ஒரு வாடிக்கையாளர் அவனிடம் பழம் வாங்கி கொண்டபோது கேட்கிறார், நீ என்ன ஆகணும்னு ஆசை? சுரேஷ் பதில் சொல்கிறான், நான் ஒரு நாள் என் பெயர் வரும் மாதிரி சாதிக்கணும். அந்த வாடிக்கையாளர் அவனிடம் ஒரு புத்தகம் கொடுக்கிறார். அதுதான் Wings of Fire, doctor A P J Abdul Kalam. அந்த புத்தகம் அவனுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது. சுரேஷ் நன்கு தமிழில் மட்டும் எழுத தெரிந்தாலும் டிக்ஷனரி வைத்து இங்கிலீஷ் எழுத ஆரம்பிக்கிறான். கல்லூரிக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படிக்க ஆரம்பிக்கிறான். தினமும் பன்னெண்டு மணி நேரம் பழம் விற்றவனே இரவில் கோடிங் கற்றுக்கொள்கிறான். ஆறு வருடங்களுக்கு பிறகு அந்த சுரேஷ் ஒரு மொபைல் ரீசார்ஜ் ஆப் உருவாக்கினான். இன்று அதன் பயனாளிகள் எண்ணிக்கை பதினைந்து லட்சம். பிறந்தது ஏழையாக இருக்கலாம், ஆனால் இறக்கும் போது ஏழையாக இருந்தால் அதுதான் நம்முடைய தவறு. நண்பர்களே, வாழ்க்கை உங்களை தாழ்த்தியாலும் கனவுகள் உங்களை உயர்த்தும். பணமில்லாதவர் வெற்றியாளராக முடியாது என்பதற்கு நிச்சயமில்லை. நம்பிக்கை இல்லாதவர் மட்டுமே தோல்வியடைவர். சுரேஷ் போல் உங்களுக்கும் விங்ஸ் ஆஃப் ஃபயர் தேவை. அது உங்கள் உள்ளத்திலேயே இருக்கு. பறக்க தயாராகுங்கள்.